வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி போகிறதா திட்டமிட்டு போகிறதா வாழ்க்கையே திட்டமிட முடியாதுங்க வெளிநாடு உள்நாடு வேற வாழ்க்கையே திட்டமிட முடியாது ஒவ்வொரு தனி மனிதனும் திட்டமிட்டு வாழ்க்கையா கடவுள் எதுக்கு சார் இல்லையா போதேவா சொல்றாங்க வாங்க மைக்ரோசாப்ட் இன்ஜினியரிங் கூட்டில் பிறந்து போது எல்லா குழந்தைதான் சார் வருஷத்துக்கு ஒரு மாசம் நாங்கள் தவறாம அமெரிக்காவுக்கு வரோம் இது நாலாவது வருஷம் எனக்கே ஐடியா வருது இங்கே ஏதாவது வீடு வாங்கிடலாமான் அதுக்கப்புறம் வில கேட்டேன் வாங்குற மாதிரி இல்லை தான் நடுவர்கிட்ட சொன்னேன் வீடு வாங்க முடியாதுன்னா பேசாமல் அமெரிக்காவில் ஒரு ஆசிரமம் தொடங்கிடுவோனே நீங்கள் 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 வழக்கம் போல் அருள்வத சொல்லுங்கள் மீதி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு இப்போ எங்கள் ரெண் இப்போ எங்கள் ரெண்டு பேர் இருக்கிற ஒரே பிரச்சனை அந்நிய கூட கூட்டின்னு வர்றதா இல்லை இந்தியா பிரான்ச்சு கேட்டால் போட்டுட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடலாம் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை இந்தியாவிலிருந்து இங்கே வந்த பிறகு மாறி இருக்கிறதா திசை மாறி இருக்கிறதா இல்லையா சாதாரணமாக ப்ராக்டிக்கலாக பார் சார் எல்லாருமே அமெரிக்கா போகணுன்னா நினச்சி வந்தீங்க இல்லை நல்ல சம்பளத்தில் வெளிநாட்டில் எந்த இதை உங்களே இங்கிலாண்டில் கூப்பிட்டா போயிடுவோம் ஆஸ்திரேலியாவில் கூப்பிட்டாலும் போயிடுவோம் அதனால் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது திட்டமிடுவதே இல்லை எங்கே நல்ல நமக்கு வேலை கிடைக்குதோ அங்கே வரும் வந்த இடத்துல அந்த நாட்டுக்குரிய நாகரிகமும் பண்பாடும் நம்மை ஒட்டி கொள்கிறது நம்முடைய வாழ்க்கை திசை மாறுகிறது அதான உண்மை எத்தனை பேர் கவலைப்படுறோன்னு எனக்கு தெரியாதா சார் உள்ளூரில்ங்க ஒரு வேலை பார்த்துட்டு பொண்ணு பார்க்குறது நாலு ஆறு மாதமாக பொண்ணு பார்க்குறோம் ஒரு பத்து பதினஞ்சு பொண்ணு பார்த்த பிறகு கல்யாணம் பண்ணியும் சரி வரல என் ஃப்ரெண்டு இங்கேருந்து அமெரிக்கால இருந்தான் பதினஞ்சே நாள் லீவ் எடுத்துன்னு வந்தான் கல்யாணம் பார்த்தான் கல்யாணம் பண்ணா முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு இதோட மோசம் இன்னொரு ஃப்ரெண்டு நெட்லயே பொண்ண பார்த்துட்டு வந்துட்டான் கல்யாணத்துக்கு வந்த பிறகு பொண்ணை நேராக பார்த்தானே டேய் கம்ப்யூட்டர்ல ஏதோ பண்ணிட்டு இருக்கிறானு கடாணா ஒரு குழந்தை பிறக்குது அங்கே குழந்தை பிறக்கிறது வாழ்க்கை வேற இங்கே அப்படி இல்லை பாருங்க இப்போ எப்போ நம்ம அம்மா அப்பாவை கூப்பிடுறோம் குழந்தை பிறந்தா அது கூட எப்படி உங்கள் அம்மா அப்பா ஃபஸ்ட்டு வருத்த ஆறு மாதம் எங்கள் அம்மா அப்பா அடுத்தது வருத்த ஆறு மாதம் எந்த ஆமாங்க அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வர்றது இல்லை இங்கே ஏன்னா அவங்க வந்தால் நம்ம என்ன பண்ணுவோன்னு அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரம் எங்கள் டென்ட்டு கோட்டை பார்ப்பாங்க பாவம் அது அது எங்க ஊர் கேபிள்லயே போடுறான் அதனால மாட்டாங்க சரியா இப்போ என்ன ஆயிடுது குழந்தை வளர்ந்த பிறகு வீடியோலயே காமிக்கிறோம் இது யார் தாத்தா சொல்லு அப்பா தாத்தாவா அம்மா தாத்தாவா நான் பையன் சொல்றான் வீடியோ தாத்தான்றான் ஏன்னா அவன் வீடியோவில் தான் தாத்தாவை பார்க்குறான் அதுவாக பரவாயில்லைங்க குழந்தை வளர்க்குறதுலேயே நமக்கு குழப்பம் இருக்குது பார்த்தீங்களா நம்முடைய குழந்தையை இந்திய குழந்தையாக தமிழக குழந்தையாக வளர்ப்பதா அல்லது அமெரிக்க குழந்தையா வளர்க்கதா இது எப்படி வளர்க்கலாம்னு யோசிச்சா அதுவே வளர்ந்துடுச்சு மெட்ராஸ்ல ஒரு பெரிய அமெரிக்காவிலேருந்து இருந்து வந்த தம்பதிகளோட குழந்தை ஒன்று நான் பார்த்தேங்க மெட்ராஸ்ல பிள்ளையார் கோயிலுக்கு போய் பிள்ளையார்கிட்ட போயிட்டு உண்டி இருந்தது இல்லை உண்டியில் காசு போட்டுடுச்சு காசு போட்டுட்டு உண்டியை தட்டுது அது அமெரிக்கா வாழ் இந்திய குழந்தை நம்ம எதுவும் சொல்லி தரல பாவம் தட்டுது நான் என்ன என்னம்மா தட்டுறேன் அப்படின்னா நத்திங் இஸ் கம்மிங் அங்கிள் அப்படின்ச்சு அது என்ன நினச்சிக்கிச்சு இங்கே எல்லாமே மெஷினுங்க காசு போட்டால் ஏதாவது ஒன்று வரும் அது அதுக்கு என்ன ஆயிடுச்சு உண்டி வாயை பார்த்தோன்னா போட்டுடுச்சு போட்டுட்டு ஏதாவது வரோன்னு நினைக்கிது பிள்ளையார் என்ன கொடுப்பாரு ஒன்றும் கிடையாது அதுக்கு தெரியாது அந்த உண்டி காசெல்லாம் அரங்காவில் தூயின்னு போயிடுவார்னு நம்ம நாடு பற்றி அதுக்கு தெரியல எல்லாம் அவன் சொல்லி கொடுக்கல சார் இதெல்லாம் விடுங்க குழந்தை வளர்க்குறதில்ல என்னோடய ஃப்ரெண்டு என் கூட நான் பொழுதே அவன் படிச்சு அமெரிக்கா வந்து செட்டில் ஆகி ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இங்கே தான் இருக்கான் திடீர்னு ஃபோன் பண்ணி என் பொண்ணுக்கு கல்யாணம் கல்யாணம்டாண்ணான் சந்தோஷம் நான் தப்பாக நினைக்காதுங்க என் ஃப்ரெண்டு அதனால் ரொம்ப உரிமையில் கேட்டேன் டெய் பையன் மாப்பிள்ளை நம்ம ஜாதி தானேண்ணா அட நீ வேற சுமாராண்ணா ஏண்டா லவ் மேரேஜா அப்படின்னு அவன் சொன்னான் நான் வேணது பொழிச்சிடுச்சுடா என் பொண்ணு ஒரு பொண்ணு பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிது இங்கெல்லாம் அப்படி பண்ண முடியாது நாங்கள் ஜாதி பார்க்கறத விட்டுட்டோம் அப்புறம் தமிழில் எதாவது தமிழ் பேசுகிற குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வச்சோம் அதுவும் இல்லை அதுக்கப்புறம் வடகத்தியாக இருந்தால் கூட பரவாயில்ல குஜராத்தி குஜராத்தி எதுவாக இருந்தாலும் இந்தியாவில் பிறந்தா பரவாயில்லன்னு நினச்சோம் அதுவும் இல்லை அதுக்கப்புறம் வெளிநாடாக இருந்தாலும் பரவாயில்ல எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல இப்போ எந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் எம்மா நம்ம பொண்ணு ஒரு பையனை கல்யாணம் பண்ணிங்கன்னா போதும்ன்ற லெவலில் வந்துருக்குறோம் நான் அந்த என் பிரார்த்தனை நெ என் பிரார்த்தனை நிறைவேறிச்சு நான் சார் சாப்பாடே நம்ம மாற்றிடுவாங்க நம்ம ஊரில் மூணு வேலையும் சுட சுட சாப்பிட்டோங்க இல்லை இங்கே சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்றீங்க ஆயிரம் சொல்லுங்கள் ஆயிரம் சொல்லுங்க அங்கெல்லாம் அப்படி கிடையாது சரியா காலையில் பண்ணது மத்தியானம் வந்தால் திட்டுவோம் இன்னும் காலையில் தான் அதே சட்னி மத்தியானம் அதே சட்னி நான் இங்கே அப்படி கிடையாது ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறீங்க தப்பில்லை இங்கே அப்படி இல்லைங்க ஆஃபீஸ்லேருந்து வந்தவுடனே டிக்காஷன் சூடாக காஃபி ஒய்ஃபு கொடுத்தா ஊதி குடிக்கிறோம் நைட்டு சாப்பாடு பணிமாறுறா சாப்பிட்றோம் இது செச்சுக்கோங்க அது வச்சுக்கோங்க அந்த வாழ்க்கை இங்கே போயிடுச்சு நம்ம ஆஃபீஸ்லேருந்து இருந்து வரோம் ரெண்டு பேரும் வேலை செய்கிறோம் ஒய்ஃபு வந்திருக்க மாட்டாங்க டின்னர் அண்ணா ஃப்ரிட்ஜை தரேன் லெஃப்ட் ஹெண்ட் சைடுல மூணாவது பாக்ஸ் அவன் திறகுறான் அது உள்ள எஸ்சியா டின்னு இருக்குது என்ன சாம்பாருக்கு எசியா டி போட்டிருக்கேண்ணா ஓ அது சாட்டர்டேக்கு வச்சதியா அதுக்கு முன்னால் ஏன்னு ஒன்னு இருக்கும் பாருண்ணா ஆமாம் எஸ்சிஆர் டிக்கு முன்னால் ஏ அது அடுத்த சாட்டர்டேன்னு அர்த்தம் ஊற சார் அப்படி அப்படிதாங்க இல்லைங்க அப்படி அப்படிதாங்க ஒரு வீட்டில் எனக்கு உட்கார வச்சுட்டு திடீர்னு கொழுக்கட்டை பிடிக்க பிடிக்கோட ரெண்டே ரெண்டு கொழுக்கட்டை எனக்கு வச்சாங்க அண்ணனுக்கு வைக்கல எனக்கு மட்டும் தான் வச்சாங்க அப்புறம் நான் சொன்னேன் எனக்கு கொழுக்கட்டை பிடிக்கணும்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்னு உங்களுக்கு இல்லைங்க பிள்ளையாருக்கு பிடிக்கணும்னு விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணது உள்ளே இப்போ தான் கண்டுபிடிச்சி எடுத்துன்னு நாங்கள் நீங்கள் என்னங்க மதுரையில் வந்து ஏதோ தமிழருடைய இது சுவடுகளாக இருக்குது தோண்ட தோண்ட கிடைக்கும் நம்ம வீட்டுல தோண்டுங்க சங்க காலத்துக்கு முன்னால வச்ச சாம்பாரே கிடைக்கும் நம்ம இருக்கும்போது ஒரு விருந்தாளி வச்சுங்களேன் அவனை பார்த்த உடனே நம்ம தெளிவாயிடுவோம் என்ன இவன் ரொம்ப சொந்தக்காரன் ஒரு ரெண்டு கறி பண்ணுவோம் இவன் நமக்கு வேண்டாத சொந்தக்காரன் ஒரு கறி அப்பலாம் போதும் எதுவா இருந்தாலும் அப்போ பண்ணிடுவோம் இங்க அப்படி கிடையாது வாழ்க்கை மாறுது ஒரு திடீர்னு நாலு பேர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா எல்லாமே நம்மளால செய்ய முடியாது செஞ்சு எவன் பாத்திரம் தொடக்கிறது ஹஸ்பண்ட் அவ்வளோ பாத்திரத்துக்கு ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டாரு அப்ப நீங்க நம்ம என்ன பண்றோம் இப்போ இங்க உடனே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கெல்லாம் போன் அடிக்கிறோம் என்ன நாலு பேர் சாப்பிட வர்றாங்க நீன்னா அத்துன வர நீங்க நான் ஒரு வீட்டுக்கு சாப்பிட போறேன் எங்க மூணு பேரை தான் கூப்பிட்டாங்க போல முப்பது பேர் இருக்கிறான் நீங்க தான் யாருங்க நாங்களாம் எத்தில் உதவுங்க எல்லாம் சேர்த்து சாப்பிட்டு போவோம் நான் சொன்னேன் என்னங்க சாப்பிட கூப்பிட்டு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி ஆகிட்டீங்க அவங்க உங்க வீட்டில இருந்து எடுத்துனது நம்ப மாட்டேங்க அதுலயும் ஒரு அம்மா எவ்வளவு உஷா பாருங்க கார்ல இருந்து இறங்குது அது என்ன எடுத்துன்னு வருதுன்னு பார்த்தா ஊர்காப்பாட்டிலோட வருது இவங்க ஆற்றுல ஊருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியும் அதனால என்னோடய ஷேர் இது தான் உஷாரு சாப்பிட்டு போயிட்டாங்க உத்தமாக எதுவாக இருந்தாலும் சரி சார் நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிறோம் தனி மனித சுதந்திரம் எனக்கு என்னமோ அப்படி தெரியலிங்க தனி மனித சுதந்திரம்ன்றது இந்தியாவில் இருக்கிற நமக்கு வேறு அர்த்தம் இங்கே வேறு அர்த்தம் அன்றைக்கி குரு சியாட்டில் இருக்கும்போது என்ன பண்ணேன் குரு சார் முன்னால் முன்னால சிக்னல் எனக்கு கிடைக்கல பேசினே பக்கத்து வீட்டுக்கு போயிட்டான் காம்பவுண்டுக்கு தான் உள்ளே போல காம்பவுண்டு நின்று பேசினுக்கிறேன் இந்தியாவுக்கு குரு சார் அலறி வந்தார் வெளியில சார் சார் இங்க வாங்க எது பேசுதா நம்ம வீட்டிலேயே பேசுங்கன்னு எனக்கு என்னன்னா நான் பேச போறது அவரை பத்தி தான் ஒய்ஃபு கிட்டேன் இவர் எதிர்க்கு அப்படி ஏன் சார் இல்லைங்க அவங்க வீட்டுக்கிட்ட நின்று பேசுனா அவர் வந்து ஈவன் ஈ கேன் ஷூட் யூ அப்படின்னாரு முடிஞ்சுக்காது ஐயோ ஏன்னா இங்க தனி மனித சுதந்திர நான் சொன்னேன் தனி மனித சுதந்திர நான் எங்கே வேணாலும் ஃபோன் பண்ண முடியாதுன்னு முடியாதுன்னு ஆனா இந்தியா அப்படி கிடையாது தமிழ்நாடு அப்படி கிடையாது நம்ம வீட்டில துவைச்ச துணியை பக்கத்து வீட்டு கொடியெல்லாம் மாட்டி காய போடல ஒருத்தனும் ஒன்னும் சொல்ல மாட்டான் அவனே வந்து என்ன கேட்டால் கூட என்ன என் வீட்டு துணி என் காய காயப்போடுறேன்னா கூட ஒரே வசனம் டேய் செத்து போயிட்டா கொடியை நான் தூக்கி நான் போ போறேன் ஆக நான் திரும்பவும் சொல்லுகிறேன் அமெரிக்க வாழ்க்கையை நான் கேலி செய்யவில்லை உங்களுடைய வாழ்க்கை இங்கே இருந்தால் இப்படி தான் வாழணும் அதுதான் வெற்றி ஆனால் ஒன்று கேட்டப்பட்ட கேள்வி வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி இருக்கிறது வாழ்க்கை திசை மாறி இருக்கிறது என்று சொல்லி என் முதல் சுற்றை முடிக்கிறேன் நன்றி வணக்கம்